ரிஷபராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால் ரிஷபராசினருக்கு இதுவரைக்கும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ இது ஒரு நல்ல அமைப்பு அல்லவா? இப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அமோகமான ஒரு லாபத்தை தரக்கூடிய, ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு சனி பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா 9க்கும் 10க்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த சனி பகவான் தான். தொழில் ஸ்தானத்துக்கு காரகர்த்தாக இருக்கக்கூடியதும் அந்த சனி பகவான். அப்போ இந்த இரண்டு ஆதிபத்தியங்களை கொண்டுள்ள அந்த சனி பகவான் இந்த ரிஷபராசினர்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் போய் அமைகிறது. அப்போ கடந்த சில வருடங்களாக ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளித்தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு தொழிலில் ஒரு இதில் இருக்கிறீங்கன்னா அதை கிளைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதை கெட்டியாக பிடித்துக்கொள்ளும். இந்த 2 வருடங்கள், வரக்கூடிய 2.5 வருடங்கள் சனியினால, சனி பகவானால அற்புதமான நிகழ்வுகள், மாற்றங்கள், திருப்பங்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். 11ஆம் இடம் என்பது தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய தன்மைங்கிறது அந்த 11ஆம் இடத்தில் இருக்கு. அந்த 11ஆம் இடம் என்பது மீனமனை, அது குருவின் வீட்டில் போய் அமர்கிறார். அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த மீன மனையில போய் உட்காரும் போது அபரிவிதமான தனத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ தொழிலில் வளர்ச்சி உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்கள் வேலையில் கடந்த 2 வருடமாகவே வேலையில் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, நல்ல உழைப்பை போட்டேன், அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய எத்தனையோ ரிஷபராசி என்பர்கள் உண்டுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகிறது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். உங்க சக ஊழியர்கள், இதுவரைக்கும் உங்களை தூற்றிக் கொண்டிருந்த சக ஊழியர்கள் இப்போ பாராட்டக்கூடிய தன்மை. உங்க மேலதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க, அந்த பொறுப்பை கச்சிதமாக முடித்து கொண்டு அவர்களுடைய நல்ல ஆதரவை பெற்று அந்த உங்க மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெற்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கு. தொழிலில் இப்போ ஒரு வேலையில் ஒரு திருப்தி கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். வியாபாரமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் நல்லபடியாக நல்ல தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். கடந்த 2.5 வருடங்களாக 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தாயால் பிரச்சனை, தாயினுடைய ஹெல்த் பிரச்சனை, தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, தாயோட சேர முடியாத தன்மை, தாயோட கருத்து வேறுபாடு, தாயால பிரிவு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் சுகஸ்தானத்தை மேம்படுத்தி காமிக்க போகுது. சுகம் நல்லா இல்லை, சுகத்திலும் கெடுதல் இருந்தது. ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வீட்டில் இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை நிறைய ரிஷபராசிற்கு உண்டுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வீட்டில் நல்லது நடக்க போகிறது, சுப காரியங்கள் நடக்க இருக்கிறது. உங்கள் வீட்டில் ஒரு சுப காரியங்கள், சுப விஷயங்கள் நடக்கும்போது அந்த வீடு ஒரு களை கட்டும் பார்த்தீங்களா, அந்த களை கட்டக்கூடிய தன்மை இருக்கிறது. வீட்டில் இருக்கிறத விட எங்கேயாவது வனவாசம், எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. வீட்டு கட்டியிருப்பீங்க, வீட்டில் இருக்க முடியாத தன்மை, வீடு கட்டி உங்கள் சொந்த வீட்டில் உங்களுக்கு இருக்க முடியாத தன்மை நிறைய ரிஷபராசினருக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வீட்டில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, தாய் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், தாயோடு இருந்து வந்த உறவுகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. நிறைய பேர் வீடு கட்டுவீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இடத்த வாங்கி போடுவீங்க, அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய தன்மை, வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க. நிறைய சுப விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. பழைய வாகனங்களை விற்று விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப நாளாக நான் மனசில் நினச்சிட்டு இருந்தேன், இது வரைக்கும் 2 வீலர் இருந்து 4 வீலர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஏற்கனவே 4 வீலர் இருக்குது, ஒரு பழைய நிறைய செலவு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ மாற்றுவீங்க. அப்போது அந்த மாற்றக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ரிஷபராசினருக்கு நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த 2.5 வருஷமாக திருமண பாக்கியம் அமையலைன்னு சொல்வேன். ஏன்னா 7ஆம் இடத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். இந்த சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த கெடுப்பார். அப்போ 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா? திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம், அதாவது உங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ திருமண வயது வந்துருச்சு, ஆனால் திருமணம் நடக்கலை. எத்தனையோ வரன்கள் பார்த்தோம், தட்டி கழித்து போகுது. தன்னுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வரன் அமையல, தன்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி அமையல. இப்படி எதையாவது ஒரு சின்ன சின்ன குறைகளால் தட்டி கழித்து கொண்டிருந்த திருமண விஷயங்கள் இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இனிதே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அப்போ திருமண பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
திருமண பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தின் மூலமாக, ஏன்னா உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அல்லவா, குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கணும் அல்லவா, அப்போ குழந்தைகள் மூலமாக, அப்போ ரொம்ப நாளாக ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்கள் திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு அத்தனை பிரார்த்தனை வைத்து கொண்டு எத்தனையோ விஷயங்கள் பரிகாரங்கள் செய்து கொண்டு அதை செஞ்சு இதை செஞ்சோ இத்தனை செலவு செஞ்சோன்னு இருக்கக்கூடிய மனதால் வருத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கூட்டாளி விஷயத்தில் கூட சில பிரச்சனைகள் இருந்தது. ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள் அல்லவா, நண்பர்களும் சில பேர் பகையாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாமே இருந்த விஷயங்கள். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவீர்கள். நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டுன்னு சொல்லுவேன். கூட்டாளிகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சில சங்கடங்கள் இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நீங்க பெறக்கூடிய விஷயம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு. அப்போ என்ன நடக்க போகுது? நல்லவைகள் நடக்க போகுது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். நல்ல விஷயங்கள், லாபகரமான விஷயங்கள், உணர்வுபூர்வமாக விஷயங்கள், சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள், நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து எந்த இடத்தில் நாம் தொய்வு கண்டோம், எதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனம், அறிவு மெருகேற்றக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயத்தில் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 9க்குரியவன் லாபஸ்தானத்தில் இருக்கு. நல்ல லாபாதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன பாக்கியம் கிடைக்க போகுது அல்லவா? தகப்பனால பாக்கியம். 9ஆம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். குலதெய்வ அருள் கிட்டும், குலதெய்வ பாக்கியம் உண்டு, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பிராப்தம் உண்டு, ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. நிறைய பேர் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போ ஆன்மீக எண்ணங்கள் உண்டாக்கும், குலதெய்வ வழிபாடு உண்டாக்கும், கோயில் திருப்பணிகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை, அந்த ஆன்மீக காரியங்கள் ஈடுபட்டு அதன் மூலமாக பொதுநலம், அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த சனி பெயர்ச்சியால் ரிஷபராசி என்பவர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், பணம் கொட்டும், கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம், பொருளாதாரத்தில் மேம்பாடு கொடுக்கக்கூடிய தன்மை, முயற்சிகள் திருவினையாக்குன்னு சொல்லுவேன். அரசு விஷயங்கள் வெற்றி உண்டு. நிறைய அரசாங்க எக்ஸாம்பிள் எழுதி அரசு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, இப்படி அத்தனை விஷயங்களும் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பயிற்சியாக, அதாவது இந்த சனி பெயர்ச்சி அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.